அடுத்தடுத்து நிலநடுக்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் நாடுகள், நடப்பது என்ன? மக்கள் பெரும் துயரத்தில். இது ரூபம் டிவியின் நெற்றிக்கண். இன்றைய நாள் பார்க்க போகின்ற விடயம் நிலநடுக்கம். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் காரணமாக இப்பொழுது மக்கள் பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள். இரண்டு நாடுகளில் நிலநடுக்கங்கள் இப்பொழுது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. மக்கள் பெரும் அச்சத்தில் இருக்கின்ற சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. இந்த விடயத்தை நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம் ரூபம் டிவி வழியாக. இது நெற்றிக்கண், நான் உங்கள் விஜே ராஜ். ஜப்பான் ஷிமானே மாகாணத்தில் நேற்று 6ஆம் திகதி அதிகாலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக மக்கள் பயத்தில் உள்ளார்கள். ரிக்டர் அளவுகோலில் 6.2 பதிவாகி இருக்கிறது. ஜப்பானை உலுக்கிய சம்பவமாக பதிவாகியிருக்கிறது. 6.2 ரிக்டர் அளவுகோலான நிலநடுக்கமானது சுனாமி ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக இப்பொழுது மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஷிமானோ மாகாணத்தில் வசிப்பவர்கள் கடுமையான நிலநடுக்கத்தை உணர்ந்திருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள், உயிரிழப்புகள் குறித்து உறுதியான தகவல்கள் எதுவுமே இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதும் இங்கே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அங்குள்ள ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலின்படி ஷிமானோ மாகாணத்தில் கிழக்கு பகுதி நிலநடுக்கத்தின் மையமாக இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் அங்குள்ள நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பின் அதிர்வுகள் உட்பட ஏதேனும் சாத்தியங்கள், விளைவுகள் உள்ளதா என்பதையும் இப்பொழுது மதிப்பீட்டுக் குழு அதை ஆராய்ந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அதிர்வு நடவடிக்கைகளுக்கு பின்னர் பெயர் பெற்ற தெற்கு ஜப்பான் பல பூகம்பங்களை இப்பொழுது சந்தித்து வருகிறது, ஜப்பானை உலுக்கி வருகின்றது என்பதும் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதனிடையே நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானின் டொகாகு நகரில் சாலைகள் திடீரென்று ஏற்பட்ட பள்ளத்தாக்கின் காரணமாக கார்கள் உள்ளிடப்பட்டவை என்றும் சேதமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரும் ஆபத்தாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஆப்கானிஸ்தான் நாட்டில் காபூல் நகரில் நேற்று காலை 11 மணி அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோலில் 4.0 பதிவாகியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் 100 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருப்பதாக தேசிய நில அதிர்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தெரிய வந்திருக்கிறது. கடந்த 3 நாட்களில் மூன்றாவது முறையாக ஏற்பட்ட நில அதிர்வு என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த 3ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் இதே பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.7 பதிவாகி இருக்கிறது. அது 35 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்திருக்கிறது. இதே போன்று அதே நாளில் அதே பகுதியில் மாலை 6:33 மணி அளவில் ரிக்டர் அளவுகோலில் 4.2 அளவிலான நில அதிர்வு பதிவாகியிருக்கிறது. அது 146 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஏற்பட்ட ரிக்டர் அளவுகோலிலான 6.3 அளவிலான சக்தி வாய்ந்த நில அதிர்வு அதன் எதிரொலியாக அதில் சிக்கி 27 பேர் பலியாகியிருந்த சம்பவமும் பதிவாகி இருக்கிறதாக. உலக நாடுகளிடையே மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இப்பொழுது நில அதிர்வுகள் பதிவாகி கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஜப்பான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் இது பாரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதும் இங்கே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இது பற்றிய சேத விவரங்கள் இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை என்பதும் இங்கே பார்க்க வேண்டிய விடயம். அது பற்றிய விடயங்கள் வரும்போது நாங்கள் உங்களோடு அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் முழுமையாக நிலநடுக்கம் சம்பந்தமான விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெற்று செல்வது நான் உங்கள் விஜயராஜ். இது ரூபம் டிவியின் நெற்றிக்கண்.